2 ஆண்டுகளுக்கு பின் மீண்டும் ராமேஸ்வரம் செல்லும் ரயில்கள். ராமேஸ்வரம் பெங்களூர் ரயில்கள் ரத்து. புதிய பாம்பன் பாலம் திறப்பு விழா எப்போது? வர இருக்கும் புதிய ரயில்கள் என்னவெல்லாம்? இது எல்லாத்தையும் பற்றி இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ட்ரெயின் நம்பர் 07355 ஹூப்ளி ராமேஸ்வரம் ரயிலானது மார்ச் 22, 29, ஏப்ரல் 5, 12, 19, 26 ஆகிய தேதிகளில் முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. மறுமார்க்கத்தில் ட்ரெயின் நம்பர் 07356 ராமேஸ்வரம் ஹூப்ளி ரயிலானது மார்ச் 23 மற்றும் 30, ஏப்ரல் 6, 13, 20, 27 ஆகிய தேதிகளில் முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது தொழில்நுட்ப காரணங்களுக்காக ரத்து செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 2 ஆண்டுகளுக்கு மேலாக ராமேஸ்வரத்துலேருந்து கர்நாடகாவுக்கு ஒரு மிகப்பெரிய இணைப்பு கொடுத்த ரயில் தான். ஏன்னா இந்த ரயில் வந்து கர்நாடகாவின் ஹூப்ளி வரைக்கும் செல்லுது. இதனால் வந்து ஒட்டுமொத்த கர்நாடகாவும் ராமேஸ்வரத்துக்கு நேரடி இணைப்பு கிடைச்சிது. ஸோ புதிய பாம்பன் பாலம் திறப்பு விழான் போது இந்த ரயில் சேவை இருக்காது. ஆனால் திடீர்னு ஒரு ட்விஸ்ட் வரலாம். ஏன்னா வந்து மக்கள் மத்தியில் அதிக வரவேற்பை பெற்ற ரயில். இந்த ரயில் வந்து நிரந்தரமாக்குறது தான் ஒரு பிளான். ஸோ இந்த ட்ரெயின் வந்து பெர்மனன்ட் ட்ரெயினாகவும் வரலாம். சர்ப்ரைஸ் தான் இருக்க போகுது. ஸோ அதை நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கான ஒரு அறிவிப்பு வரலாம், அதிகபட்சம் வரலாம். ஏன்னா வந்து மோஸ்ட் டிமாண்டட் ட்ரெயின் தான் நமக்கு. ஏன்னா கர்நாடகாவுக்கு மட்டும்தான் ராமேஸ்வரத்துக்கு ட்ரெயின் இல்லை. வருகின்ற பிப்ரவரி 13ஆம் தேதி முதல் ராமேஸ்வரத்திற்கு ரயில்கள் செல்ல உள்ளன. ஆனால் ஒரு சிறிய மாற்றம், பயணிகள் இல்லாமல் இனிமே மண்டபம் மற்றும் ராமநாதபுரம் வரைக்கும் வரும் ரயில்கள் எல்லாமே மண்டபம் வரை மண்டபம் ரயில் நிலையத்தில் பயணிகளை இறக்கிவிட்ட பின்பு இந்த ட்ரெயினோட பிரைமரி மெயின்டெனன்ஸ் மற்றும் செகண்டரி மெயின்டெனன்ஸ்க்காண்டி ராமேஸ்வரம் செல்லும். ஸோ இனிமேல் தொலைதூரத்திலிருந்து வரும் ரயில்களானது மதுரைக்கு செல்லாது. ஏன்னா வந்து அப்படி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் என்னென்னு பார்த்தோம்னா சென்னையிலேருந்து வரும் சேது மற்றும் போட்மெயில் ஆகிய 2 ரயில்களும் மண்டபம் ரயில் நிலையத்தில் பயணிகளை இறக்கிவிட்ட பிற்பாடு பராமரிப்புக்காண்டி ராமேஸ்வரம் சென்றுவிடும். வாரம் 3 நாட்கள் இயங்கும் திருப்பதி மற்றும் கன்னியாகுமரி ரயில்களும் ராமேஸ்வரம் சென்று கொண்டிருக்கின்றன. ஏன்னா வந்து மண்டபம் ரயில் நிலையத்தில் வந்து 3 ட்ராக்குமே ஃப்ரீ ஆகிடும். ஸோ 2 ஆண்டுகளுக்கு மேலே மண்டபம் ராமநாதபுரம் இடையே வந்து பயணிகள் ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஸோ ராமநாதபுரம் வரைக்கும் இயக்கப்படும் மதுரை ராமேஸ்வரம் மற்றும் திருச்சிராப்பள்ளி ராமேஸ்வரம் ஆகிய ரயில்கள் மண்டபத்திலிருந்து இயக்கப்படுமா அப்படிங்கிறதான் ஒரு கேள்வி. ஸோ அதை பற்றி பிற்பாடு பார்க்கலாம். அடுத்து பாம்பன் பாலம் எப்போ திறக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லிடுவோமா? ஸோ அனைத்து இந்திய மக்களின் ஒரு எதிர்பார்ப்பு தான் புதிய பாம்பன் பாலத்தில் ரயில் சேவை எப்போ விடுவாங்க அப்படிங்கிறது. ஸோ பாம்பன் பாலம் திறப்பு விழா அப்படிங்கிறது பிப்ரவரி மாத இறுதி அல்லதுனா மார்ச் மாதத்தில் முதல் வாரத்தில் இந்த பாம்பன் பாலமானது கண்டிப்பாக திறக்கப்படும். நம்ம வந்து உறுதிப்படுத்தப்படாத தகவலை வந்து என்றைக்குமே பகிர மாட்டோம். ஸோ ஏன் இப்போ லேட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சில ஒர்க் இருக்குன்னா ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷன் ரினோவேஷன் ஒர்க் போயிட்டுருக்கும். ஸோ அதில் ஏதாவது ஒர்க் இருக்கிறனால வந்து இதை வந்து தாமதப்படுத்தலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா என்னென்ன புதிய ரயில்கள் வரப்போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ நான் ஆல்ரெடி இதுக்காண்டி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். மதுரையிலேருந்து திருவனந்தபுரம் போகிற ட்ரெயின் வந்து ராமேஸ்வரம் வரைக்கும் வரப்போகுது. அதனால் வந்து பாலக்காடு ராமேஸ்வரம் மீட்டர் கேஜ் ரயிலானது மீண்டும் கிடைக்க போகுது. அடுத்ததாக பார்த்தோம்னா ராமேஸ்வரத்துல தாம்பரத்துக்கு 3வது இரவு நேர ரயிலானது ஒன்று வரப்போகுது சென்னைக்கு. அதாவது ஆல்ரெடி 2 ட்ரெயினும் சென்னை போயிட்டுருக்கு. இந்த 3வது வரப்போகிற ட்ரெயினும் தாம்பரம் வரைக்கும் போக போகுது. இதோட வழித்தடம் அப்படின்னு பார்த்தோம்னா காரைக்குடியிலேருந்து திருவாரூர் வழியாக தான் இந்த ட்ரெயின் போக போகுது. ஸோ இது ஒரு மோஸ்ட் டிமாண்டட் ட்ரெயின். இது ஒரு ட்ரையல் பேசிஸ் தான் ஓட்டிட்டாங்க. ரயில்வேட பரிந்துரையிலையும் இந்த ட்ரெயின் இருக்குது. இதை வந்து நம்ம இன்னாகரலுக்கு எதிர்பார்க்கலாம். அடுத்த ரயில் எதுன்னு பார்த்தோம்னா மங்களூர் ராமேஸ்வரம் அதாவது கர்நாடகாவின் இன்னொரு பகுதியை வந்து இணைச்சு கேரளாவின் கோழிக்கோடு, கண்ணூர் போன்ற பகுதிகளையும் இணைக்கிற மாதிரி இந்த ட்ரெயின் வந்து வீக்லி பேசிஸ் தான் ரன் பண்ண போகிறாங்க. ஆனால் இந்த ரயில் வந்து இனாகிரேஷன் கண்டிப்பாக வரப்போகுது. அடுத்த ரயில் இது அப்படிங்கிறத பார்த்தோம்னா அகமதாபாத்லேருந்து திருச்சிராப்பள்ளி வரைக்கும் இயங்கும் ரயில் தான். இந்த ரயில் வந்து ராமேஸ்வரம் வரை இயங்க உள்ள ரயில். ஸோ தற்போது தற்காலிகமாக இந்த ரயில் வந்து சிறப்பு ரயிலாக வந்து திருச்சிராப்பள்ளியிலேருந்து இயக்கிட்டு இருக்காங்க. பாம்பன் பாலம் திறந்த பின்பு இந்த ரயிலானது ராமேஸ்வரத்துலேருந்து இயக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த ரயில் எதுன்னு பார்த்தோம்னா மைசூர் ராமேஸ்வரம். மைசூர் ராமேஸ்வரம் ரயில் வந்து எல்லாரும் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு ட்ரையல் பேசிஸாக வந்து மைசூர் மானாமதுரை இடையே வந்து இயக்குனாங்க. கிட்டத்தட்ட இந்த ட்ரெயின் வந்து 2 அல்லது 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து மைசூர் வந்து ராமேஸ்வரத்திற்கு ஓராண்டுகளுக்கு மேலே வந்து சிறப்பு ரயிலாக இயக்குனாங்க. அதுக்கப்புறம் அந்த ட்ரெயின் நிப்பாட்டிட்டாங்க. ஸோ மைசூர்லேருந்து இந்த ஒரு வண்டி வந்து நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அது இல்லாமல் வந்து நாட்டின் பல்வேறு பகுதிகளை வந்து இணைக்கும் விதமாக பல்வேறு புதிய ரயில்களை வந்து அறிமுகமாகலாம். என்னதான் பல புதிய ரயில்கள் வந்தாலும் இந்தியாவின் மெட்ரோ சிட்டிஸை கனெக்ட் பண்ணுற மாதிரி ரயில்கள் கிடையாது. அதாவது மும்பை மற்றும் டெல்லி போன்ற பகுதிகளுக்கு ரயில்கள் கிடையாது. அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம் மக்களே, இதை பற்றின ஒரு கருத்து வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஆசியாவிலே முதல் செங்குத்து தூக்கு பாலம் நம்ம இந்தியாவில் தான் இருக்குது. அதே போல் உலகிலேயே மிக உயரமான பாலமும் நம்ம இந்தியாவில் தான் இருக்குது. எந்த இரண்டு பாலங்களை நான் சொல்ல வரேன் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. சென்னா பாலம் மற்றும் பாம்பன் பாலம். இது இரண்டையும் இணைக்கும் விதத்தில் ஒரு ரயில் விட்டால் வந்து அது வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ரயிலாக இருக்கும். என்னதான் வந்து பாதுகாப்பு காரணங்களுக்காக எல்லா ட்ரெயினும் ஸ்ரீ மாதா வைஷ்ணோதேவி காட்ரா வரைக்கும் தான் போகும்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஒரு ரயிலை மற்றும் நம்மளோட ஒரு பெருமைக்காண்டி, அதாவது இந்திய அரசின் ஒரு பெருமைக்காண்டி வந்து நம்ம நாட்டின் பெருமைக்காக வந்து இயக்கலாம். ஏன்னா வந்து இந்த இரண்டு பாலங்கள் வந்து உலக அளவில் இந்தியா வந்து திரும்பி பார்க்க வச்ச பாலங்கள். ஏன் இதை வந்து சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இந்தியாவில் வந்து இன்டர்நேஷ்னல் ரயில்கள் அப்படிங்கிறது இயக்கிக்கிட்டு இருக்காங்க. அதாவது பங்களாதேஷுக்கும் பாகிஸ்தானுக்கும், பாகிஸ்தானுக்கு சம்ஜூதா எக்ஸ்பிரஸ்னு ஒரு ட்ரெயின் ஓடிட்டு இருக்கு. அதே மாதிரி பங்களாதேஷுக்கு வந்து மைத்ரி எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ஒரு ரயில் ஓடிட்டு இருக்கு. அதனால் நம்ம இந்தியாவுக்குள்ளே இந்த ரயிலை இயக்குறங்கிறது ஈஸியான விஷயம்தான். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், கண்டிப்பாக இப்படி ஒரு ரயில் வரும். மக்களை, இந்த ஒரு தகவல் அவ்வளவுதான். இந்த ஒரு தகவல் பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக போடுங்க. நம்மளோட தகவல் வந்து மித்தவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.